கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருக்கிறீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். சங்கீதம் 34 அதனுடைய 10வது வசனம். சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாய் இருக்கும், கர்த்தரை தேடுகிறவருக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது. ஆமென். சிங்கக்குட்டி, சிங்கம் காட்டினுடைய ராஜா என்று அழைக்கப்படுகிறது. பலம் உள்ளது, தைரியம் உள்ளது, பலசாலி. அதனுடைய குட்டி தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கும். ஆனால் கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளுக்கோ, கர்த்தரை நோக்கி பார்க்கிற பிள்ளைகளுக்கோ ஒரு நன்மையும் குறை உண்டாகாது. ஆமென். உலகத்திலே நாம் பார்ப்போம் என்றால் வேலை உண்டு, தொழில் உண்டு, பணம் உண்டு, எல்லாம் இருந்தும் உணவு இல்லாத ஒரு நிலைமையை பார்க்க முடியும். ஏனென்றால் பலவிதமான நோயினாலே, பலவிதமான கஷ்டத்தினாலே உணவை உண்ண முடியாமல் ஒரு நிலைமையில ஜனங்கள் இருக்கிறதை பார்க்க முடியும். ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை உண்மையாய் தேடி அவருடைய சொற்படி கேட்டு அவருடைய வார்த்தையை கடைபிடித்து நடக்கிற பிள்ளைகளுக்கு எந்த கட்டுப்பாடுகளும் எந்த தடைகளும் இல்லை. வசனம் சொல்கிறது, கர்த்தரை தேடுறதுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது. உணவு மாத்திரமல்ல, எந்த நன்மையும் குறைபடாது. சத்துருவானவன் நினைப்பான், திட்டம் தீட்டுவான், எல்லாவற்றிலும் ஒரு குறைவை கொண்டு வர வேண்டும், எல்லாவற்றிலும் ஒரு திண்டாட்டத்தை கொண்டு வர வேண்டும், எல்லாவற்றிலும் ஒரு கலக்கத்தை கொண்டு வர வேண்டும். தேவனை ஆராதித்ததன் மூலம், கர்த்தரை தேடுகிறதன் மூலம், கர்த்தரை தேடி வாஞ்சிக்கிறதன் மூலம் இந்த வீட்டுக்குள்ள ஒரு கஷ்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று சத்துரு திட்டம் போடுவான். ஆனா ஆண்டவர் சொல்கிறார், ஒரு நன்மையும் குறைபடாது. ஆமென். தேவனை தேடுகிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு நன்மையும் குறைபடாது. சிங்கம் தைரியம் உள்ளது, பலன் உள்ளது, எப்படிப்பட்ட மிருகமாக இருந்தாலும் அடித்து கொல்லத்தக்கதான ஒரு மிக பயங்கரமான பலனுள்ள சிங்கமே அதனுடைய குட்டி பட்டினியா இருக்கும். கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது. ஆமென். இந்த நாளிலே ஏதாவது நன்மை குறைபட்டிருக்கிறது, ஏதாவது தேவைகளுக்காக நீங்கள் காத்திருக்கிறீர்கள் என்றால் அவரை நோக்கி தேடுங்கள். உலகத்தை நோக்கி தேடுகிறதை நிப்பாட்டுங்கள். உலகத்தை நோக்கி விசாரிப்பதை நிப்பாட்டுங்கள். உலகத்தை நோக்கி கேட்கிறதை நிப்பாட்டுங்கள். ஆண்டவரை தேடுங்கள், கர்த்தரை தேடுங்கள். அவர் ஒரு நன்மையும் குறைபடாதபடி அவர் நிச்சயம் நம்மை நடத்துவார். ஒரு வீடை நீங்க வீடு கட்டி கொண்டிருக்கலாம், அதை கட்டி முடிக்க முடியாதபடி அநேக தேவைகள் இருக்கலாம். இல்லைன்னா ஒரு திருமண காரியமா இருக்கலாம், ஒரு கல்வியா இருக்கலாம், ஒரு வேலையா இருக்கலாம், இல்லைன்னா பிஸ்னஸா இருக்கலாம். அதுல ஏதாவது தேவைகள் இருக்கலாம். அதை செய்து முடிக்க முடியாமல் நிச்சயம் நீங்கள் கர்த்தரை தேடுவீர்களோ ஆனால் இந்த நாளில் நீங்க கர்த்தரை தேடுவீங்கன்னா நிச்சயம் அவர் ஒரு நன்மையும் குறைபடாதபடி உங்களை நடத்துவார். எங்கெங்க எந்தெந்த ஆசீர்வாதங்கள் தடைப்பட்டிருக்கிறதோ அதை எல்லாம் அவர் திறந்து உங்களுடைய கையிலே ஒரு குறைவும் வராதபடி நிச்சயம் அவர் நடத்தி செல்ல வல்லமையுள்ள தேவனாய் காணப்படுகிறார். தேவனை தேடுகிற, எல்லாராலும் அற்பமும் குப்பையுமாய் எண்ணப்படுகிற தேவ ஜனங்கள், எல்லாராலும் நிந்திக்கப்படுகிற தேவ ஜனங்கள் சந்தோஷமாய் நிறைவாய் குறைவில்லாமல் வாழும்படியாக நிச்சயம் தேவன் ஒரு பெரிய காரியங்களை செய்து நம்மை ஆசீர்வதிப்பார். குறைபடாத ஒரு நன்மையை இந்த நாளில் தேவன் உங்களுக்கு தரப்போகிறார். ஆமென்.